காலமே பகையாக போயிட்டால் நம்ம கர்மத்திற்கு சமமான ஒரு கண்டம்னு அர்த்தம், அவ்வளோதான். காலமே பகையாக போச்சுன்னா நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு, அதுதான் காலப்பகைன்னு பேர். அப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்தி வந்து காலப்பகையாக வரும். புதனுடைய திசை எல்லாமே காலப்பகை திசையாக வந்துடும். அது அந்த நேரத்தில் தான் வாதம் வர்றது, பித்தம் வர்றது, நரம்பு வந்துடுறது, இழுத்துக்கிறது, பக்கவாதம் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுலேருந்து யாருக்காச்சும் அந்த அதுக்கப்புறம் வரக்கூடிய திசையில் bhudhan thisai வந்ததுனாவே இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, வாஸ்து இல்லாமல் நம்ம ஜோதிடம் சம்மந்தப்பட்ட டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். ஏன் பேசுகிறோம் அப்படின்னம்னா, நம்ம ஜோ வாஸ்து மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தவறான ஒரு கணக்கு வந்துடுது. அது இருக்கக்கூடாது. நம்ம அடிக்கடி சொல்கிறது ஜோதிடம், வாஸ்து, பிரசன்னம், இந்த மாதிரி பல கலைகளையும் வச்சு அந்த வாஸ்துக்குள்ளே துணிச்சா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியுமே தவிர, வெறும் வாஸ்துங்கிற ஒரு கலையை மட்டும் வச்சோம்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு தருணத்தில் எல்லாத்துக்குமே நானும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய பேர்த்தோட விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த காலப்பகை திசை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அப்போ அந்த காலப்பகை திசை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தா ஒவ்வொருத்தர், சார் நீங்கள் இந்த திசை சொன்னீங்கல்ல காலப்பகை திசை, நான் ஒருத்தர்கிட்ட பார்த்தேன், அந்த காலப்பகை திசையில் நீ ஆகா ஓஹோன்னு ராக்கெட்டை தவிர்த்து மித்ததெல்லாம் வாங்கிடுவ அப்படின்னு சொன்னாங்க. நான் இருக்கிற பைக்கையே விற்கக்கூடிய சூழ்நிலைக்கெல்லாம் போயிட்டேன். அப்போ எனக்கு அப்படி காலப்பகை திசையில் வந்து இப்படி நடந்திருக்குது. அதே மாதிரி காலப்பகை திசை இல்லாமல் நல்ல யோகமெல்லாம் கிடைக்கும், இந்த காலப்பகை திசையிலேயே அதிர்ஷ்டமே இல்லைமாங்க, ஆனால் நான் வந்து அதிர்ஷ்டமெல்லாம் அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ அது ஏன், அது என்ன, இந்த காலப்பகை திசைனா எப்படி அப்படிங்கக்கூடிய ஒரு லாஜிக் இருக்குமில்ல. அப்போ அந்த லாஜிக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். பொதுவாக காலப்பகைன்னா என்னென்னா, நீங்கள் நான் நீங்கள் எனக்கு பகையாயிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்தால் வா, வராட்டி போ, உனக்கு எனக்கு என்னென்ன கொடுக்கல வாங்கல இருக்குது, ஒன்றும் இல்லை. இல்லை இவரோட பகையா எனக்கு இவருக்கு என்ன இருக்குது, பிடிச்சா பேசுகிறோம், இல்லைன்னா போயிட்டே போகிறோம். ஆனால் அந்த காலமே பகையாக போயிட்டான், இந்த உலகமே நம்மளுக்கு பகையாக போயிட்டா, திருந்தவனை ஊருக்குள்ளே போகிறப்ப நம்மளை பார்க்குறோம் பாரு, எல்லாரும் முறைச்சிக்கிட்டே இப்படியே போனால் என்ன தான் பண்ணுறது? அப்போ உலகமே பகையாக போயிட்டால் என்ன பண்ணுறது? அதுதான் காலமே பகையாக போயிட்டால் நம்ம கர்மத்திற்கு சமமான ஒரு கண்டம்னு அர்த்தம், அவ்வளோதான். காலமே பகையாக போச்சுன்னா நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு, அதுதான் காலப்பகைன்னு பேர். அப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்தி வந்து காலப்பகையாக வரும். இதுதான் காலப்பகைனாவே. பொதுவாக நம்மளுக்கு நேரம் காலம் பகையாகக்கூடாது இந்த உலகத்தில், இதுதான் காலப்பகைங்கிறது.
அப்போ இந்த காலப்பகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ கர்மகாரகன் அப்படிங்கக்கூடியது சனி, உங்களுக்கு தெரியும். இந்த சனியோட நட்சத்திரம் என்ன? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்போ இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை முதல்ல ஜனனமாகுது. அந்த குழந்தை ஜனனமாகி முதல் ரெண்டு வயசு வரைக்குமே அந்த குழந்தைக்கு என்ன தசை நடக்கும்? sani thisai தான் நடக்கும், சுக்கிர thisai வராது. அங்கே சட்டியில் கறி குழம்பு காய்ச்சி காய்ச்சினா அகப்பியில் கறி குழம்பு தான் வரும், மீன் குழம்பு மீனை எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ பூசத்துலேயோ அனுசத்தில் உத்திரட்டாதியில் ஒரு குழந்தை பிறந்தால் முதல் ரெண்டு வயசு வரைக்குமே sani thisai தான் நடக்கும். நீங்கள் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பாருங்கள், அது இந்த ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எந்த கால பகையும் இல்லை, ஒரு பகையும் இல்லை. அது பாட்டுக்கு பெற்று விட்டாங்கன்னா அடுத்த நாளே அந்த குழந்தைய இடுப்பில் தூக்கி கட்டிக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகிறாங்க, செய்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. இந்த நம்மளை மாதிரி ஒரு ஆளு இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஆளுக்கு பண்ணுறது பெரிய தப்பு பண்ணுறது. குழந்தை பிறந்துட்டா என்னமோ உலகத்தில் இவனுக்கு மட்டும்தான் குழந்தை பிறந்திருக்குது, உலகத்தில் எவனுக்குமே குழந்தை பிறக்கலின்னு அந்த குழந்தைய இப்படி வச்சா சளி பிடிச்சிக்குது, அதை போட்டுக்கணும், யாரும் தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, பார்த்தா அந்த மூச்சு போயிடும், இது படக்கூடாது, என்னென்னமோ வித்தை காட்டுவாங்க. இது நம்ம பொதுவாக மக்களிடையே உண்டான ஒரு இயல்பு. ஏன்னா நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாதா, இது எல்லாத்துக்கும் சந்தோஷமான விஷயந்தான், இதை ஏற்றுக்கலாம். அப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பாருங்கள், ஒரு ரெண்டு வருஷம் குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தை எந்நேரம் நை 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 நைன்னு அழுதுகிட்டே இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா காய்ச்சல் வந்துடும். வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் போய் ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் ஏற்றிட்டு வருவாங்க. இது மாதிரி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது அந்த குழந்தை பிறந்து ரெண்டு வருஷம் வரைக்குமே. அப்போ சனி திசையில் ஒரு குழந்தை பிறந்தால் அது முதல் ரெண்டு வருஷத்துக்கு அது காலப்பக திசை தான். அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபால்ட் இப்படி இந்த திசை வந்துன்னா அது யாரை பாதிக்கும்? அப்பா அம்மாவை தான் பாதிக்கும். அப்புறம் என்னாகும், அந்த ரெண்டு வருஷம் அந்த குழந்தை பிறந்த ரெண்டு வருஷமே அந்த குழந்தையை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறது, பணம் விரயமாகிறது, எந்நேரம் அலைச்சலாக அலையிறது, வேலையை கெடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரி போக வர, இப்படி அந்த குழந்தையை நினச்சி அந்த பெற்றோர்களுக்கு ஒரு கவலையும் கஷ்டமும் பாதிப்புகளும் கண்டிப்பாக கொடுக்கும். எது? பூசம் அனுசத்தை உத்திரட்டாதியில் சனி திசையில் பிறந்தால் அது காலப்பக திசைன்னு பேர். முதல் ரெண்டு வருஷம் அந்த பெற்றோர்களுக்கு எல்லா விதமான வளர்ச்சியை தடுக்கக்கூடிய அளவுக்கு எந்தெந்த விதத்தில் ஆப்பு வைக்கணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிற அளவுக்கு வைக்கும் இது. இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து பதினோரு வருஷம் வரைக்குமே rahu thisai வருதுன்னு வச்சுக்கோங்க. இதே வந்து திருவாதிரை சுவாதி சதயத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குதுன்னா இந்த rahu thisai ரெண்டு வருஷத்துலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை எப்படி இருந்தாலும் வரும். மொத்தத்தில் வந்து ரெண்டு வயசுலேருந்து பதினோரு வயசுக்குள்ளே rahu thisai நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த rahu thisai நடக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அடிக்கடி அவங்க அவங்க பார்க்குறேன்னா ரெண்டு வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் அவங்க அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், அதிகபட்சம் ஒரு எட்டாவது ஒன்பதாவது ஏழாவதுக்குள்ளே தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சு ஏழு பன்னெண்டு ஒரு அஞ்சாவது படிக்கிறது மாதிரி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா படிக்காது அந்த பிள்ளை. நல்ல நாள நாலேஜாக இருந்தால் கூட அந்த குழந்தைக்கு படிப்பு அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட்றது ஒழுங்காக சாப்பிடாது, இப்படி தான் இருக்கும். எந்நேரம் இப்படி தான் நஞ்சு போய் லீனாக தான் இருக்கும். அடிக்கடி பெற்றோர்கள் வந்து இந்த பிள்ளை இப்படி இருக்குது, வளர மாட்டேங்குது, இல்லை இப்படியே நை நையின்ட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது பெற்றோர்களுக்கு பண இழப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி எந்த இடத்துல போய் அவங்க பெற்றோர்கள் பேசினாலும் அந்த பேச்சின் மூலம் அவங்க ஒரு விவகாரம், வில்லங்கம், சலிப்பு, சங்கடம், ஏதோ ஒரு விதத்தில் தோல்வி கொடுக்கறது, இது எல்லாமே அந்த பெற்றோருடைய தகப்பனுக்கு யார் வருமானம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வருமான இழப்புகளும் பேச்சின் மூலம் பிரச்சனைகளும் லாபங்கள் அதிகமாக இல்லாமல் எந்நேரம் அவங்க கடன் வாங்குறது, கடனை கட்டுறது, வட்டிக்கு வாங்குறது, வட்டி கட்டுறது, இப்படியே அவங்களுடைய காலங்கள் போயிட்டே இருக்கும். இப்போ இதனோட விளக்கத்தை நான் அப்படியே பின்னாடி சொல்கிறப்ப உங்களுக்கு அழகாக புரியும். சில பேர்த்துக்கு யோகம்பாங்க, இந்த காலப்பக தசத்தில் நான் யோகம்பாங்க, அவங்கள எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினோரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு அடி எடுத்து வச்சதுக்கப்புறம் பதினெட்டு வயசு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள் suriya thisai நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு. அப்போ பன்னெண்டுலேருந்து நம்ம பதினெட்டு வரைக்கும் என்ன பண்ணுவோம்? அதிகபட்சம் படிக்கிற குழந்தையா இருந்ததுன்னா பன்னெண்டு அஞ்சு பதினேழு பன்னெண்டாவது வரைக்கும் டெட் எண்டில் போயிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அவன் அந்த படிப்பின் மேலமெல்லாம், இது நம்ம பெற்றவங்களுக்கும் பேசுகிறோம், அந்த ஜாதகருக்கும் பேசுகிறோம். இந்த பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வரைக்குள்ளே போகிறப்ப தான் தடம் தடுமாறுவது. தடம் தடுமாறுறதுன்னு என்ன? சேர்க்கை, சரியான சேர்க்கை இல்லாமல் தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு உருவாக்குறது, இந்த காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகளை அதிகமாக இந்த காலகட்டங்கள் தூண்டுவது, தேவையில்லாத பிரச்சனைகளை ஸ்கூல்லேயே உருவாக்கிக்கிறது, இந்த பையனை பேரை சொன்னாவே இவன் எங்கப்பா ஒஸ்ட்டு அப்படிங்கக்கூடிய அந்த கெட்ட பேரெல்லாம் வர்றது இந்த சூரிய திசையில் பன்னெண்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்கு நடக்கக்கூடிய காலப்பகையோடைய அந்த திசை வரும்பொழுது தான் இவங்களுக்கு அது மாதிரி நடக்கும். இந்த நேரத்தில் தான் அரசாங்கத்தின் மூலமாக பெற்றோர்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது. அதே மாதிரி பெற்றோருக்கு வந்து இதயம் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகளை கொடுக்கறது, இந்த பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையனுக்காக அந்த பெற்றோர் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், வண்டி வாங்கி கொடுப்பா, அதை வாங்கி கொடுப்பா, இதை வாங்கி கொடுப்பான்னு டார்ச்சர் பண்ணி அவங்க அப்பனை கடன்காரனாக்கி வச்சுருவான். கடன்காரனை வாங்கி வச்சு அவங்க அப்பா வந்து பல விதத்தில் கஷ்டப்படுவாப்புல. இப்படி பண்ணுறேன், நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு அவங்க பெற்றோர்கள்லாம் மன விரக்தியில் உருவா உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்குமே சந்திரனுடைய காலப்பக தசை நடக்கும். அப்போ இந்த வயசு அவனோட டோட்டலாக அந்த சந்திர திசை வருது அப்படின்னா அது வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாயிருவான். எந்நேரம் ஒரு டென்ஷன்லேயே உட்காந்துட்டு இருப்பான், ஒரு நிலையில்லாத மனத்தோட இருப்பான், தனிமையாக இருப்பான். மெயினாக தனிமையாக இருப்பான். இதில் என்னென்னா இந்த காலகட்டங்கள் அவனுக்கு திருமணமும் நடக்கும். ஆனால் அந்த மனைவியோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கும். இதனால் எது நடந்தாலுமே ஒரு குழந்தைக்கு நடந்ததுன்னா அது பூரா பெற்றவங்களுக்கே தான் போய் பாதிக்கும். அப்போ இப்படி பண்ணிட்டானே, இதை பண்ணிட்டானே, இதனால சிரமமே, இப்படியே அவங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு வயசு வயசு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது இப்போ சுக்கிர திசை அந்த டைம் காலகட்ட காலப்பகையாக இருக்கும். நம்ம சொல்லுவோம் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீ ஆஹா ஓஹோன்னு இருப்ப, அதுக்கப்புறம் அதுவே பழகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த முப்பத்தி ரெண்டு வயசு நடக்கிற ஆளுகளை கூப்பிட்டு உங்களுக்கு சுக்கிர திசை வந்துருச்சு, நீ சூப்பராக இருப்ப, சுக்கிர திசையில் இந்த காலகட்டங்களில் நீ நிலம் வாங்கிடுவ, பூமி வாங்கிடுவ, கட்டடத்தை வாங்கிடுவ, பைக்கு வாங்கிடுவ, விமானத்தை தவிர்த்து உன்னா விமானம் ரயிலை தவிர்த்து எல்லாமே நீ வாங்கிடலாம், சுக்கிர திசை ஆஹா ஓஹோன்னு இருக்குது, ஜம்முன்னு இருக்குதும்பியான். அவன் அப்படியே ஒரு அரை மணி நேரம் நம்ம சொல்கிறத கேட்டு புடனையில் ரெண்டு அப்பப்பி ஏன்டா டே சோத்துக்கே இந்த காலகட்டத்தில் தான் நான் கஷ்டப்பட்டேன், நீ சுக்கிர திசையில் ராக்கெட்டையும் விமானத்தை தவிர்த்து எல்லாமே வாங்கிட்டுன்னு சொல்லி என்னை கதை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த சுக்கிர திசை இந்த காலகட்டத்தில் காலப்பக திசையாக வேலை செய்யும். ஓகேங்களா? அதுவும் நல்லதும் இருக்குது. அது எப்படிங்கிறது நம்ம பேசுவோம். இப்போ சுக்கிரனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் காலப்பக திசை கேது திசையாக வேலை செய்யும். அப்போ தான் அவனுக்கு எல்லாம் அழித்து முடிச்சு போட்டு பாக்கெட்டில் ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் உட்காந்துக்கிட்டு நம்ம இங்கே ஆண்டி மடம் கட்டின கதையாக அதை பண்ணிடலாமா இதை பண்ணிடலாமா, இப்படி நம்ம வாழ்ந்துருக்கலாமே, சிக்கனமாக இருந்திருந்தால் இப்படி போயிருக்கலாமே. காலம் போன கடைசியில் அவன் யோசனை பண்ணி எதுக்காகுது, ஒன்றுமே பண்ண முடியாது. ரத்தம் சுண்டி போனதுக்கப்புறம் ரத்தம் சுண்டி இருந்தா என்ன, அது இல்லைன்னா இவன் சொன்ன மாதிரி வயசுக்கு சரி நானே சொல்லக்கூடாதுன்னு நினச்சி நீங்களே சொல்லிட்டீங்க, வயசுக்கு வந்தா என்ன வரல. இவர் சொன்ன மாதிரி சின்ராஸ் ஐயா சொன்ன மாதிரி என்னமோ சொன்னார், ஒரு இது மாதிரி தான் சொன்னார். அது மாதிரி அந்த கேது திசை வர்றப்போ கடைசியில் அவனுக்கு ஞானத்தை கொடுத்து சாமி கோயிலில் இருக்குது போய் உட்காந்துக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை கொடுத்துரும். அடுத்தது இந்த ஐம்பது அறுபத்தி ரெண்டுலேருந்து நூறு வயசு வரைக்குமே அந்த காலகட்டங்கள் அதிகபட்சம் நூறு வயசு வாழ்ந்தாங்க. இன்றைக்கி இருக்கிறவங்கெல்லாம் வாழணும்னு நான் நினைக்கக்கூடாது. அந்த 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 ஏன்னா உணவு வந்து அன்றைக்கி கம்மங்களி நெல் இது மாதிரி, அதாவது நல்ல உணவுகள். இன்றைக்கி தான் அண்ணன் சொன்ன ஃபாஸ்ட் ஃபுட்டு. நீ எவ்வளோ வேகமாக போகிறியோ, எவ்வளோ உணவு வேகமாக சாப்பிட்றியோ அந்த அளவுக்கு நீ வேகமாக போயிடுவேங்கிறதுக்கு பேர் தான் ஃபாஸ்ட் ஃபுட்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய திசை எல்லாமே காலப்பக திசையாக வந்துடும். அது அந்த நேரத்தில் தான் வாதம் வர்றது, பித்தம் வர்றது, நரம்பு வந்துடுறது, இழுத்துக்கிறது, பக்கவாதம் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுலேருந்து யாருக்காச்சும் அந்த அதுக்கப்புறம் வரக்கூடிய திசையில் bhudhan thisai வந்ததுனாவே அவங்களுக்கு பெராலிஸ் அட்டாக் ஆகுது. நான் ரெண்டு மூணு பேர்த்த பார்த்துருக்குறேன். நான் காலப்பகை திசையாக இருக்குது. அப்போ இப்படி நம்ம பிறந்த அந்த வயசுகள்லேயே ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் இந்த திசைகள் எல்லாமே காலப்பகை திசைன்னு பேர். ஆனால் சில பேர் சொல்லுவான், காலப்பகை திசையில் தான் நான் மாடு கண்ணை பெருக்கினேன், வண்டி வாகனத்தை பெருக்கினேன், நிலம் புலம் எல்லாம் பெருக்கினேன், எல்லாத்தையும் நான் பெருக்கினேன் அப்படிமா. இவன் அப்படியே போட்டு மண்டையை இப்படி சொரிஞ்சுக்கணும். அப்போ இது என்ன, இந்த காலப்பகை இதில் எந்த திசையில் எந்த புத்தி காலப்பகை திசை புத்தி அப்படிங்கிறது தெரியணும். சிம்பிளாக நீங்கள் மனசில் புரியறதுக்காக இப்போ நான் சொல்கிறத வச்சேன்னா நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் நோட்டை கூட எடுக்க தேவையில்லை. கிரகங்களோட லைனாக நம்ம படிப்போம். சூரிய திசை இருக்குது. சூரிய திசையில் சுக்கிர புத்தி காலப்பகையோடைய புத்தி. நிறைய பேர் வெவ்வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க. நான் என் அனுபவத்தில் இது மாதிரி எல்லாம் நிறைய பார்த்துருக்குறேன். ஏன்னா பார்த்தேன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு யார் யாருக்கு ப்ராப்ளமோ அதை அந்த மாதிரி விஷயத்தை பார்த்துருக்குறேன். சூரிய திசையில் சுக்கிர புத்தியை வந்தாலும் அது காலப்பகையோடைய புத்தி. ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்குது, நடக்கிற புத்தி சுக்கிர புத்தியாக நடக்குது. அப்போ சூரிய திசையில் சுக்கிர புத்தி காலப்பகையோடைய புத்தி. அந்த நேரங்காலம் நம்மளுக்கு டைம் சரியில்லை அப்படிங்கிறது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதே அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. சுக்கிர திசையில் சூரிய புத்தி காலப்பகையோடைய புத்தி. அடுத்தது சந்திர திசை எடுத்துக்கங்க. சந்திர திசையில் குரு புத்தி காலப்பகையோடைய புத்தி. அதை அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. guru thisaiயில் சந்திர புத்தி காலப்பகையோடைய புத்தி. அதுக்கு அடுத்தது செவ்வாய். செவ்வாய் திசையில் சனி புத்தி காலப்பகையோடைய புத்தி. அதை அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. sani thisaiயில் செவ்வாய் புத்தி காலப்பகையோடைய புத்தி. bhudhan thisai நடக்குது. புதன் திசைக்கு ராகு புத்தி காலப்பகையோடைய புத்தி. அப்போ rahu thisai நடக்குது, புதன் புத்தி காலப்பகையோடைய புத்தி. kethu thisai ஒருத்தருக்கு நடக்குது, சனி புத்தி பாதகத்தை பா காலப்பகையோடைய புத்தி. அதே சனி திசைக்கு கேது புத்தி காலப்பகையோடைய புத்தி. இதை மனசில் மைண்டில் வச்சுக்கலாமே, ஈஸியாக வச்சுக்கலாமே. அப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுடைய வா வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், சங்கடங்கள், தோல்விகள், கடன்கள், வம்புகள், வழக்குகள், பண விரயங்கள், இதெல்லாமே ஆகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது, மாற்றமே இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு காலப்பகையில் வந்து நான் வந்து காட்டை பிடிச்சேன், நிலம் வாங்கினேன், பூமி வாங்கினேன், வீட்டை கட்டினேன், தொழிலில் ஜெயித்தேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது நம்மளுடைய ஜாதகத்தில் தசாநாதனுக்கு புத்திநாதன் அவங்களுடைய காம்பினேஷனை போய் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, தசாநாதனுக்கு புத்திநாதனுடைய காம்பினேஷனை போய் பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்கணம் சொல்லுங்களேன், ஏதோ ஒரு ஏதோ ஒரு லக்கணம். ஒரு இப்போ சூரிய திசைக்கே நம்ம பேசுவோம். சூரிய திசைக்கு காலப்பகையுடைய புத்தி எது? சுக்கிரன். பேசுங்க, இதை பேசி இது ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு நீங்கள் இதெல்லாம் ஆட்டா ஆட்டாசமாக நீங்கள் எடுத்து வச்சு இந்த புத்தி நடக்குதுன்னா டக்குன்னு இப்படியெல்லாம் ஈஸியாக சொல்லிகிட்டே போயிடலாம், மித்ததெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. இப்போ சூரிய திசைக்கு சுக்கிர புத்தி அப்படின்னு நினச்சிக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இப்போ சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்குது, எந்த கட்டத்தில் என்ன இருந்துட்டு போகுது. இந்த சூரியனுக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. காலப்பகையிலேயே சூரியனுக்கு சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? அது சஷ்டாங்க தோஷமாக வேலை செய்யுமா? பிரச்சனைகள் ஆறு எட்டுன்னு என்ன? ஆயிரம் சதவீதம் வலி வேதனைன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஆறு எட்டு பன்னெண்டுக்கு ஒரு மீனிங் சொல்கிறேன். ஆறு எட்டுனா எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, எட்டு பன்னெண்டுனா தான் ரொம்ப டேஞ்சர்னு நினைக்கிறீங்க. நான் எட்டு பன்னெண்டுனா நூறு சதவீத டேஞ்சரு, ஆறு எட்டுனா ஆயிரம் சதவீத டேஞ்சர்னு அர்த்தம். ஆறு எட்டுங்கிறது எப்படி தெரியுங்களா? எட்டு பன்னெண்டுங்கிறது உங்களை கூப்பிட்டு பிடிக்கலைங்கிறதுக்காக கத்தி எடுத்து ஒரே வெட்டு, முண்டம் தனியாக தலை தனியாக, சூரி சொன்ன மாதிரி கொட்டல் தனியாக சிக்கன் தனியாக அப்படியே வச்சு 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 வெட்டி அது மாதிரிங்கிற மாதிரி. எட்டு பன்னெண்டுனா ஆளை ஒரே டைமாக முடிச்சிடுறது. ஆனால் ஆறு எட்டுங்கிறது உங்களை வர சொல்லி கடப்பாரை எடுத்து ஒரு குத்து குத்தி ஆட்டிக்கிட்டே இருக்கிறது உசுறு போகிற வரைக்கும். அதுதான் ஆறு எட்டுங்கிறது. அப்போ ஆறு எட்டுங்கிறது இரநூறு சதவீத டேஞ்சரு, எட்டு பன்னெண்டுங்கிறது சோழி முடிச்சுட்டு போகிறது. ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறதுனா அதை அனுபவிக்க முடியாமல் மிச்ச தின்னுட்டே வேடிக்கை பார்க்குறது. தண்ணி தண்ணி குடிங்க, இங்கே தான் வச்சுருந்தாங்க போயிடுச்சு. இல்லை ஆறு பன்னெண்டுன்னு என்னென்னா ஸ்தம்பிச்சு இருக்கிறது, பிரேக்குன்னு அர்த்தம். அதை அனுபவிக்கணுங்கிறது அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. ஆறு பன்னெண்டுனா அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறது காலத்துக்கு, அதுதான் ஆறு பன்னெண்டு. அப்போ காலப்பக திசையிலேயே தசாநாதனுக்கு அந்த புத்திநாதன் ஆறு எட்டில் மட்டும் வந்துட்டா அவன் கொடூரமாக போயிடுவான். ஏன்னா என்ன சொல்லிக்கிறேன், ஆயிரம் சதவீத வலி வேதனை துக்கம் அப்படின்ட்டு. ஆறு எட்டாக இருந்தா பிரச்சனை ரொம்ப தலைக்கு மேலே ரொம்ப அந்த டைமெல்லாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, மருந்து குடிச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னா சில பேர் மாரகத்துக்கு சமமான கண்டத்தை கொடுக்கறது, மருந்து குடிச்சிட்டு ஒரு பத்து நாள் நாச்சும் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு உடம்பு தயாராகி வந்துடுறது, இப்படி சூழ்நிலைகளெல்லாம் கொடுத்துரும். எட்டு பன்னெண்டு நாளும் சரி கண்டிப்பாக பாதிப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஆனால் அந்த ஆறு பன்னெண்டுங்கிறவன் தான் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த ஆறு பன்னெண்டுங்கிறது அந்த சுக்கிர சூரிய திசையில் சுக்கிர புத்தியில் நீ வர்றதெல்லாம் வரட்டு, கல்லில் அடிக்கிறியா அடிச்சுக்க, மண்டையை உடைக்கிறியா ஒடிக்க, கடன் கொடுத்தா கேட்கப்படாது. ஒரே விஷயம், கடன் கொடுத்தா கேட்கப்படாது. அந்த கதை தான். எதை போ எது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவன் அனுபவிச்சே தீரணுங்கிறது தான் அவனுடைய விதி. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிப்பான். இதில் இன்னொன்று புரிஞ்சுக்கணும். ஒரு ஆள் சொல்லுவார், சூரிய திசையில் நான் நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க. சூரியனில் சுக்கிர புத்தி, காலப்பகையோட புத்தி ராசி கட்டத்தில் ஆறு எட்டாக இருக்குது. அவனை பார்த்து நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படுவின்னு சொன்னால் அவன் சொல்லுவான், ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவா அப்படின்னா, நீ சொன்னது எதுவுமே நடக்கலை, நல்லா ஜோசியர்கிட்ட போய் இன்னொன்று நீ ஜாதகம் கற்றுக்கிட்டு வா அப்படின்பா. ஏன் அப்படின்னா ராசி கட்டத்தில் ஆறு எட்டாக இருக்கும், அதே அம்ச கட்டத்தில் போனால் அது அஞ்சு ஒன்பதாக இருக்கும். அதாவது அந்த ராசி கட்டத்தில் வந்து அந்த திசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் இந்த ஆறு எட்டு சஷ்டாங்கம் இல்லாமல் மாறி இருக்கும், வேறு மாதிரி இருக்கும், நவாம்ச கட்டத்தில் மாறி இருக்கும். அப்போ நீங்கள் அதை பார்க்குறப்ப என்ன பண்ணணும்னா, ராசி கட்டத்தையும் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு அந்த காலப்பகையை போய் நவாம்சத்தை கட்டத்துலேயும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகணும். இந்த நவாம்ச கட்டத்துலேயும் ராசி கட்டத்துலேயும் ரெண்டுலேயும் ஒன்றை கண்ட மாதிரியே இருந்துட்டா நேராக சுருக்கு கயிறு வாங்கிட்டு கிளம்பிட வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. அவ்வளோ கொடூரமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை பாதுகாக்கிறது என்னென்னா அம்சம். பையன் பாரு நல்லா கொஞ்சம் அழகாக அம்சமாக இருக்கா அப்படின்னா, இதுதான் அம்சம். சந்தோஷமாக இருக்குதுல்ல சொல்கிறப்ப. அப்போ என்னென்னா அம்சம் அப்படின்னா அதுதான் அந்த ராசி கட்டத்தை தாண்டி ஒரு வேளை அம்ச கட்டத்துலையாவது அதை தான் சொல்கிறாங்க, தசாநாதன் வழி விடலினாலும் பரவாயில்ல, ஏதோ புத்திநாதனாச்சும் வழி விட போறானா, இதைத்தானே சொல்கிறாங்க. இன்னும் இதையே சொல்லுவாங்க பழமொழி, நான் தான் படிக்கலை, என் பையனாவது டாக்டராக்கி பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன் அப்படிம்பாங்க. நிறைய பேர் வீட்டில் சொல்கிறாங்கல்ல, நான் தான் படிக்கலைங்க, என் பையனாச்சும் இந்த கான்வென்ட்டில் நல்லா படிக்கட்டுமே அப்படின்னா தசாநாதனை விட புத்திநாதன். அது மாதிரி ராசி கட்டத்தை விட ஒரு வேளை அம்ச கட்டமாவது ஓரளவுக்கு சஷ்டாங்கம் இல்லாமல் இப்படி இருந்தால், ஆனால் ரெண்டு பக்கமும் சஷ்டாங்கமாக வந்துட்டா அது வந்து காலப்பகை திசை, அது அவனை கொடூரமாக பண்ணிடும். இது என்ன மாதிரி பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். இப்போ எப்பயுமே தசாநாதனை விட புத்திநாதன் வலிமை அதிகம், நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன மாதிரி பாதிப்புகள் கொடுக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த ராசி கட்டத்தையே அந்த பார்க்குறப்ப ஒருவேளை ஒருத்தருக்கு சூரிய திசையிலேயே சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியன் ஒருவேளை ஐந்தாம் பாவத்தில் இருக்குது, அதே சுக்கிரன் வந்து எட்டாம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரியன் சிம்மத்தில் இருக்குது ஒரு, அதாவது காலச்சக்கரத்தில் அவங்களுடைய காலச்சக்கரத்தில் அஞ்சில் சூரியன் இருக்குது, அதே சுக்கிரன் வந்து விருச்சிகத்தில் இருக்குது. அப்போ இல்லை இல்லை ஆறாம் இடம்னா எது வரும்? மகரம் வரும். சூரியனுக்கு மகரத்தில் வந்து சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அடுத்த ஆறு எட்டு கனெக்டட் ஆகுது, புரியுதுங்களா? ஆறு எட்டு கனெக்டட் ஆகுது. அப்போ அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த அஞ்சாம் இடங்கிறது இதயம். நான் ஒரு ரெண்டு மூணு வியாதத்தில் பார்த்துருக்குறேன். அஞ்சாம் இடங்கிறது இதயம், பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். ஹார்ட் அட்டாக்கில் ஒருத்தர் இறந்துருக்காரு, நான் பார்த்தேங்க, நான் ஒரு ஜாதகத்தில் பார்த்தேன். ஆனால் நம்ம வந்து பார்க்க அதுக்கு முன்னாடியே அவங்க ஜாதகத்தில் அந்த பாதிப்புகள் வந்து இதுக்கு மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இவங்க இப்படி வந்திருக்குதான்னு அவங்க கேட்டதுக்கு, சூரியன் காலச்சக்கரம் அந்த லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது, அதுக்கு சிம்மத்தில் இருக்குது, அதுக்கு ஆறில் கரெக்டாக பத்தாம் இட கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். அது காலப்பகையாக இருக்குது. அந்த டைமில் அவங்க அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க.
சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் அவ்வளோ தூரம் வராதுங்களே.
என்னங்க ஐயா?
சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் அவ்வளோ தூரம் வராதுங்களே. நவாம்சத்துல தான் வரும்.
ஐயா நவாம்சத்தை தாங்க ஐயா பேசிகிட்டு இருக்கிறோம் நம்ம. நவாம்ச
ஒரு ஒரு கட்டம் தள்ளி இருக்கிற விஷயம்லாம் இருக்குது சுக்கிரன்.
நவாம்ச கட்டத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான், அப்போ ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் இப்படி சொல்லிட்டு இருக்கிறோங்க ஐயா. அதில் வர்றப்ப அந்த பாதிப்பு அவங்களுக்கு அடைஞ்சிருக்குங்கண்ணா. அப்போ என்ன அப்படின்னா நம்ம இந்த ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இதே மாதிரி சூரியனுக்கு சுக்கிரன் ஒருவேளை ரெண்டாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப அந்த காலப்பகையோட புத்தி வர்றப்ப அவங்களுக்கு பண இழப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய கடன் ஆயிடுறாங்க. அந்த படனை பணத்தை கட்ட முடியாமல் வீட்டுக்கு நாலு பேர் வந்து ஏளனமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவர்கள் நிறைய அனுபவிச்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி சூரியனுக்கு பன்னெண்டில் இதே இந்த சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க தன்னுடைய சொத்துக்களை, பையன் வந்து நிறைய கடன் ஆயிட்டான்னு தன்னுடைய சொத்தை வச்சிருக்கிற அந்த முதலீடு சொத்தை பூராமே விற்று கடனை கட்டி அந்த பையனை காப்பாற்றிருக்காங்க. அப்போ நம்ம என்னென்னா அந்த காலப்பகை வந்து வேலை செய்தான்னா கண்டிப்பாக வேலை செய்யுது. ரெண்டாம் இடத்துல இருந்தால் பணத்தை காலி பண்ணுது, பன்னெண்டாம் இடம் இருந்தால் சொத்தை வந்து விரயம் பண்ண வைக்குது, இப்படி பாதிப்புகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி இந்த சூரிய திசையில் சுக்கிர புத்தி பா காலப்பகையோட புத்தி வர்றப்ப தான் இந்த பெண்கள் விஷயத்திலையெல்லாம் போய் ஏளனமாக மாட்டிக்கிட்டு கேவலப்படுறது, அசிங்கப்படுறது, இந்த பாதிப்புகளையும் கொடுக்குது. அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே விஷயம், இந்த காலப்பகை திசை எப்பப்போ வேலை செய்யும் அப்படின்னா அந்த திசைகளை நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். சூரிய திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் சூரிய புத்தி, சந்திர திசையில் குரு புத்தி, குரு திசையில் சந்திர புத்தி, அதே மாதிரி செவ்வாய் திசையில் சனி புத்தி, சனி திசையில் செவ்வாய் புத்தி, அதே மாதிரி bhudhan thisaiயில் ராகு புத்தி, ராகு திசையில் புதன் புத்தி, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா kethu thisaiயில் சனி புத்தி, சனி திசையில் கேது புத்தி. இது எல்லாமே காலப்பகையுடைய புத்தி. அப்போ இந்த புத்திகள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் நடக்குது. நம்ம பார்க்குறவங்க இந்த கால இந்த ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப இப்படி கேது திசையில் சனி புத்தி நடக்குது, இல்லை ராகு திசையில் புதன் புத்தி நடக்குது, இப்படியெல்லாம் நடந்ததுன்னா அந்த டைம் அவர்களுக்கு அந்த அந்த அதாவது காலப்பகைக்கு உண்டான கிரகம் எந்த பாவத்தில் உள்ளாரோ நல்லா புரிஞ்சுக்குங்க. காலப்பகையில் இப்போ ராகுக்கு புதன் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ராகுவும் புத இப்போ ராகு திசையில் புதன் புத்தி காலப்பகை புத்தின்னு சொல்லிட்டோம்ல. அப்போ ராகு எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ, புதன் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த பாவ காரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுக்கு காலம் பகையாக போயிடுது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ திசாநாதனுக்கும் புத்திநாதனும் இப்போ அதாவது காலப்பகையில் ராகு திசையில் புதன் புத்தின்னு சொல்கிறோம், ஓகேங்களா? அப்போ ராகு ஒரு காலச்சக்கரத்தில் ஒரு வீட்டில் தான், உங்கள் லக்கணத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார்ல.
சரி, அதே மாதிரி ராகுக்கு புதன் தானே காலப்பகைன்னா, புதன் ஒரு வீட்டில் இருப்பார்ல, அப்போ அந்த ராகு திசையில் புதனுடைய காலப்பகையுடைய புத்தியில் ராகு உங்கள் காலச்சக்கர இந்த லக்னத்துக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அதே மாதிரி புதன் உங்கள் லக்னத்துக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த ரெண்டு பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த காலங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை கொடுக்காமல் உங்களை பரிதவிக்க வைக்கிறது. இதுதான் நான் பேசக்கூடிய மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது அப்படியே நம்ம பலனை பார்க்குறப்ப ஒருவேளை அம்சக்கட்டத்தில் ஓரளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த விதத்துலையும் கஷ்டம் வராதுன்னு இல்லை, கஷ்டம் வரும், அதை சமாளித்து வந்துடுவாங்க. இப்போ இங்கேயும் மோசமாக அங்கேயும் மோசமாக வந்துட்டா சமாளிக்கவே முடியாது. அப்போ காலப்பகை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த புத்தி உங்களுக்கு பகையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அழகான விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். இதை நீங்கள் இனிமேல் ஜாதகம் பார்க்குறப்ப அப்படியே பார்த்தாலும் ஒரு திசை சூரிய திசை நடக்குதுன்னா உடனே சுக்கிர புத்தியா, அந்த புத்தி காலகட்டங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் சிரமம், எந்த பாவத்தில் உள்ளாரோ அதனை சார்ந்து பிரச்சனையை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி அம்சத்தையும் போய் எட்டி பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜோதிடராக கண்டிப்பாக அவங்க வர்றக்கூடிய வாடிக்கையாளர் உங்களை வந்து ஓகே இவர் பரவாயில்ல அப்படிங்கக்கூடிய சொல்ல சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு. இதுவரை பொறுமை காத்து கேட்ட நண்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கம்.